அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இது ஒரு வித்தியாசமான விஷயம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை இந்த கதையை படிக்க நேரிட்டு அதனால் உங்களுக்காக இந்த பதிவு. மதுரையிலே சொக்கன் என்று ஒரு அருமையான வெகுளியான அப்பாவித்தனமான, என்ன போல இல்லை, ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஓரளவுக்கு படிப்பு தெரியும். அவன் படிப்பு படிப்பறிவு இருந்ததுனால அவன் என்ன பண்ணுறான்னா வந்து கொஞ்சம் கொஞ்சம் பு புத்தகங்கள்லாம் படித்து ஓரளவுக்கு தன்னுடைய சிந்தனையை வளர்த்துட்டு வரான். குறிப்பாக ஆன்மீக புத்தகங்களை. அதுபோல் சூழ்நிலையில் வந்து அவனுக்கு ஒரு ஒரு தெளிவு தேவைப்பட்டது. நம்ம எப்படியாவது வந்து நிறைய ஆன்மீகம் குறித்த அறிவை வளர்த்து கொண்டு நமக்கு முக்தி வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்திற்காக அவன் பயணப்படுவான். பயணப்பட நினைத்து பயணப்பட ஆரம்பிப்பான். அந்த நிலையில் அவன் சந்தித்த ஒரு கோவில் அர்ச்சகரை சந்திப்பான். அவன் ரொம்ப பிடித்தவர். அவங்க ஊரில் இருந்தவர். அவர் போகிற வழியில் விருதுநகர் பக்கத்தில் சந்திக்கிறான். அப்போது அவர் சொல்லுவார், என்ன சொக்கா, என்ன பெரிய விஷயத்த சொல்கிறிய, இது சாதாரண விஷயம் இல்லை, எனக்கு ஒரு பத்து நாள் அவகாசம் கூட, நான் என்னன்றது யோசித்து சொல்கிறேன், முக்தி கிடைக்கிறதுக்கெல்லாம் வந்து சாதாரண விஷயம் அல்ல அப்படின்னு சொல்லி அவர் சொன்னோடனே மறுபடியும் ஒரு பத்து நாள் கழித்து அவரை போய் பார்ப்பான். நம்ம சொக்கு வந்து அந்த கோயில் அர்ச்சகரை. அப்போ அர்ச்சகர் சொல்லுவார், சொக்கா உனக்கு பெரிய ஜாக்பாட்டு, உனக்கு பெரிய மேட்டர் இருக்குது, நீ யாருமே பார்க்க முடியாத ஸ்ரீ சுவாமிஜி பக்தானந்தா சுவாமிஜி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வட இந்தியாவிலேருந்து இங்கே வந்திருக்காரு. அவரை பார்த்தோன்னா வந்து அவர் என்ன பண்ணுவார்னா, உனக்கு தீட்சை கொடுத்து ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுவார், அதை அது மந்திரமாக இருக்கும், அதை நீ வந்து அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். இவனும் வந்து சுவாமி பக்தானந்தஜியை பார்க்கறதுக்காக அவரோட அவர் தங்கியிருந்த இடத்துக்கு போவான். அங்கே போனால் இவன் எதிர்பார்த்தோட ஒரு ஆயிரம் மடங்கு கூட்டம் நிற்கும். ஏன்னா சுவாமி தீட்சை கொடுத்து ஒரு மந்திர உபதேசம் செய்தால் அந்த ஒரு வார்த்தையை வந்து வாழ்க்கை ஃபுல்லாக உச்சரிச்சுட்டே இருந்தால் சங்கடங்கள் வராது, கஷ்டம் வராதுன்ற ஒரு எண்ணம் அந்த மக்கள்கிட்ட இருந்தது. இவன் பார்க்க முடியுமா பார்க்க முடியாதான்னு இவன் டவுட்டாகவே இருக்கான் நம்ம ஆள் சொக்கு. ஆனால் ஒரு நேரத்துக்கு பிறகு அன்னைக்கு வந்து ஐநூறு பேரை பார்க்கறது ஆயிரத்தி நூறு பேரை பார்த்துருவார் சுவாமி. இவன் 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 நம்பர் ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினாலு. இவன் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுப்பான். சரி, சாமி வந்து சாயந்தரம் ஆன உடனே குளிக்க போகணும்ல, குளிக்க போயிட்டு வரும்போது சாமியை பார்த்துருவோம் அப்படின்னு நினச்சி அவர் குளிக்க போகிற இடத்துல இவன் திருட்டுத்தனமாக அந்த செவரு ஏறி குதிச்சு போயிட்டு வரும்போது அவர் வரும்போது காலில் விழுன்னு நினைப்பான். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரை பார்த்தோன்னே அவனை அறியாமலே உடம்புல வந்து ஒரு இனம் புரியாத ஒரு நட்புணர்வு, ஒரு ப பயம் ஏற்பட்டு அவரை பார்க்க ஓடி போவான். நின்று பார்க்கணும் பார்த்த இடத்துல அவர் அவனை அறியாமலே ஓடி போகும்போது கல் இடறி அவர் கா அவர் கரெக்டாக அவர் காலில் விழுந்துருவான். இவன் கை அவர் காலில் படும். அவங்க அந்த போகும்போதே வந்து ஒரு சாமிக்கு பிடிக்குன்னு சொல்லிட்டு தன்னுடைய தோட்டத்திலேருந்து ஒரு நாலு மா மாம்பழங்களை கொண்டு போயிருந்தான், சின்ன சின்ன மாம்பழங்கள். அதில் ஒன்று வந்து அவர் கரெக்டாக அவர் காலில் பட்டு அது ஜூஸ் ஆகிடும். மிச்சம் மூணு பா அங்கங்கே ஓடி போயிடும். இவர் இவன் தொட்டதுனால மறுபடியும் சாமி குளிக்கனால செம்ம கோவம், காலில் ஒரு எட்டி உத விட்டுட்டு தூரம் போ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குளிக்க போயிடுவார். இவனுக்கு ஒரே பரமானந்தம், பேரானந்தம், நித்தியானந்தம். நம்ம ஆளுக்கு சுவாமி சொல்லிட்டாரு, சுவாமி நமக்கு தூர போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டாரு, வாழ்க்கையில் இனிமேல் நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு நேராக இதுக்கு போயிடுவான், ஒரு காட்டுக்கு போயிடுவான். இவன் பாட்டு தவம்னா தவம், அது போல் ஒரு தவம் இருக்க ஆரம்பிப்பான். இவனை ஃபுல்லு இவனை சுற்றிலும் வந்து கரையான் புத்து கட்டி பெரிய பாம்பு புத்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல் பெரிய பாம்பு புத்து போல் அது ஆகிடும். ஒரு நேரத்தில் ஒரு நல்ல மழை வந்து ஒரு நீர் நிலநடுக்கமாக வந்து அந்த மழையில் கொஞ்சம் கரைஞ்சி நிலநடுக்கம் வந்து அதை உடஞ்சி இவர் வெளியில் வருவார். அவருக்கே தெரியும் தான் மிகப்பெரிய பலத்தோடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வந்து உணவு நீர் இல்லாமல் ஓரம்போ ஓரம்போ தூரப்போ தூரப்போ தூரப்போன்ற ஒரு மந்திரா உச்சாரணத்தை தான் வந்து அவர் சொல்லியிருந்தார் சொல்லிட்டு இருந்திருக்காரு. அப்போது தனக்கு ஏதோ பலம் வந்ததை நம்ம சொக்கு உணர்ந்ததுனால அவர் முகமே அவருக்கே தெரியுது, உடம்புலாம் தேஜஸ், முகம்லாம் தேஜஸ், உடம்புலாம் வந்து மெருகேறி. அப்போது ஒரு சரி எங்கேயாவது போவோம் அப்படின்ட்டு காலை வச்சு போகும்போது ஒரு ஐநூறு யானைகள் சேர்ந்து தூக்குனா கூட தூக்க முடியாத ஒரு பெரிய மிகப்பெரிய காட்டு மரம் வந்து வழியில் விழுந்திருக்கும். இது எப்படா ஏறி போகிறதுன்னு நம்மகிட்ட தான் மந்திரம் இருக்க, தூரப்போ மரமே அப்படின்னு சொன்னால் மரம் தூரம் போயிடும். அது ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு வழி கொடுத்துரும். இவருக்கே பயங்கர மகிழ்ச்சி ஆகிடும். அப்புறம் இவரோட புகழ் வந்து உலகம் ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிடும். இவர் யாராவது போய் பார்த்து, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொக்கு யாரோ பார்க்க வராங்க, சொக்கு உடனே லாவண்யான்னு வச்சுக்கோங்க பேர். லாவண்யாவுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா லாவண்யாவுக்கு தோல் நோய் குணமா குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தோல் நோயை தூர போனால் அந்த தோல் நோய் உடனே சரியாக போயிடும். சண்முகன் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து அவருக்கு வந்து கிட்னியில் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுங்க. உடனே வந்து அந்த இடத்துல சண்முகம் உள்ள கிட்னி ப்ராப்ளமே தூரப்போ அப்படின்னு சொன்னால் அந்த கிட்னி ப்ராப்ளம் தூர போயிடும். அந்த அளவுக்கு ஒரு பலம் வாய்ந்த மந்திரமாக அந்த தூரப்போன்ற மந்திரம் வந்து உருவாயிடும். அது இவர் மட்டும்தான் சொன்னால் அது நடக்குது. அப்போ எல்லாருமே ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் ஒரு ஒரு வயதான முதியவர், இது வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் இப்படியே ஆகிடும், உலக புகழ் பெற்றவர் நம்பால். இவர் தொட்டாலே எல்லாம் துலங்கும், இவர் தூரப்போன்னு சொல்லிட்டாருனாலே அந்த அந்த பிரச்சனை தீர்ந்துடும். பிரச்சனைன்னு போகிற இடத்துல படிப்பு வரலையா அப்படின்னா அதுக்கு அறிவின்மையை தூர போனால் அவன் படிக்க படிப்பாளி ஆகிடுவான். பேசாமல் இருக்கானா ஊமை ஊமையாக இருக்கக்கூடிய நாக்கே நீ பேசு, ஊமையாக இருக்காது, தூர போனால் அவன் பேச ஆரம்பிச்சான். இது போல் அவருக்கு கை சொல்லாத குணப்படுத்தாத விஷயங்களே இல்லைன்னு ஆகிடும் பூமியில். அப்போ எல்லோருமே மகிழ்ச்சியுடன் வந்து அவர்கிட்ட போகிற இடத்துல ஒரு நாள் வந்து ஒரு வயதான முதியவர், உடம்பெல்லாம் வந்து தொழுநோயோட, அதாவது இதுக்கு மேலே யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் வந்து அவருடைய சீடர்லாம் தொடக்கூட முடியாது. ஏன்னா தொட்டால் அந்த நோய் ப பரவிடும்னு சொல்லிட்டு அவரை பல்லக்கில் வச்சு கூட்டு வருவாங்க. அப்புறம் ஏன்னா அவர் இவர் வந்து அந்த அந்த சுவாமிஜியும் வந்து அவர் ஏதோ விந்திய மலையிலேருந்து வந்திருப்பார். அதனால் வந்து இது மாதிரி வந்திருக்காருன்னொடனே இவரே எழுந்துச்சு அவரால் நடந்து வர முடியாது, நீங்கள் தான் வெளில வரணுன்னே அவர் இவர் வெளியில் வரார். நம்ம நம்ம சொக்கு சுவாமி வந்து அவரை பார்க்குறார். பார்த்த உடனே சொக்கு என்ன பண்ணுவார், சாஷ்டாங்கமாக நம்ம அந்த வந்த சாமி காலில் விழுந்துருவார். எல்லாருக்கும் புரியாது, என்னடா இது, இவரை பார்க்க இவர் வந்திருக்காரு, இவர் போய் அவர் காலில் விழுறாரு, அவ்வளோ பெரிய ஆளாக அந்த பல்லக்கில் வந்தவர்னும் போது, அப்போ ஏன் என் காலில் விழுந்தீங்கன்னு சொல்லும்போது நீங்கள் தான் என் குரு அப்படின்வார். நான் என்ன குரு அப்படின்னும் போது, அப்போது நீங்கள் ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரி எனக்கு குளிச்சு ஒரு மாதிரி தீட்சை கொடுத்தீங்க, காலால் எனக்கு வந்து உங்களை உங்கள் கால் என் மேலே பட்டு என்னை ஆசீர்வதித்து தூரப்போன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மந்திரத்தை தான் நான் வந்து இவ்வளோ நாள் வந்து பயிற்சி எடுத்து உணவு இல்லாமல் தண்ணி இல்லாமல் இருந்து நான் வரசித்தி எல்லாம் எனக்கு அதுக்கப்புறம் தான் சாத்தியமாச்சு, அத்தனை புகழ புகழும் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த குரு கண்ணீர் வடிப்பார். அப்போ அதே போல் அந்த தொழு நோயை தூர போனோன்னே அவர் உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நோயும் போய் அவர் ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு சோலாக ஒரு உடலை கொண்டவராக மாறிடுவார். அது என்னென்னா, இது நாம் வந்து இதில் ரெண்டு விஷயங்கள். ஒன்று, தனது ஆணவத்தாலும் கோபத்தாலும் தவறு நடந்து உணர்ந்த அந்த சுவாமிகள், தூரப்போ சுவாமிகளே, எனது அலட்சியத்தாலும் ஆணவத்தாலும் அன்று உங்களிடம் அப்படி நடந்து கொண்டேன் அப்படின்னு சொல்வார். எனது ஆணவம் என்னை விட்டு போக என் ஆவணத்தை பார்த்து தூரப்போ என்ற மந்திரத்தை சொல்லி இந்த பாவிக்கு மோட்சம் அளியுங்கள் அப்படின்னு அவர் கேட்பார். அப்போ என் குருநாதா, எனக்கு நீங்கள் தீங்கு எதையும் விளைவிக்கவில்லை, உங்களை ஆணவம் கொண்டவராக நான் பார்க்கவில்லை, நான் அந்த மாதிரி பார்க்குற அளவுக்கும் வளர்ந்துடல. நீங்கள் அளித்த மந்திரம் உங்களையும் என்னையும் இணைத்தது, இணைத்து ரெண்டு பேரையும் ரெண்டு பேருக்கும் நன்மை பயக்கக்கூடிய விஷயமா மாறிடுச்சு. இனி வரும் காலத்தில் உங்களின் எளிய சிஷ்யனாக தான் நான் இருக்க ஆசைப்படுறேன். உடனே வந்து இதற்கு நீங்கள் அனுமதி அளிக்கணும்னு சொல்லி அந்த சொக்கு வந்து கேட்பார். இந்த தூரப்போ சுவாமிகள் கேட்பார், சொக்கு என்கிற தூரப்போ சுவாமிகள். அப்போ வந்து அவர் என்ன ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அப்போ அவர் சொல்லுவார், சரி அப்படின்னு வந்து எனக்குள்ள இருக்கும் மந்திர ஆற்றலை பார்த்து கடைசியாக சொல்கிறேன், நீ தூர போயிடு என்னை விட்டு அப்படின்னோடனே அந்த மந்திர ஆற்றலாம் தூர போயிடும். அவர் சாதாரண சொக்குவாக மாறிடுவார். அப்புறம் அதன் பிறகு தன்னுடைய குருவும் உடம்பு சரியானதுனால குருவோடு அவர் பயணப்பட ஆரம்பிச்சிடுவார். இது எதுக்காகனா, குரு நிலையை உணர்ந்தவர்கள் அனைத்தையும் துறக்க முடியும். குருவை ஆழமாக பூஜி பூஜிப்பவர்கள் தான் குருவை உணர முடியும், குரு அருள் பெற முடியும். இது நமக்கு வந்து விஷயம் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, குரு நிலையை உணர்ந்தவர்கள் அனைத்தையும் வந்து விட்டுவிட முடியும். நம்பர் ரெண்டு, அதை விட்டுவிட முடியும், துறக்க முடியுன்றதுக்கு அப்பாற்பட்டு ஆத்மார்த்தமாக ஆழமாக பூஜி பூஜிப்பவர்கள் தான் வந்து உண்மையான குருவை வந்து உணர முடியும், அவரோட அருளையும் பெற முடியும்னு சொல்லிட்டு. இது இதை நம்ம எப்படி பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், நான் எப்பொழுதுமே சொல்வேன், எனக்கு வந்து andal andal வந்து இது இது நடக்குமா நடக்காதெல்லாம் கேள்விகள் உண்டு நிறைய பேருக்கு. அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஒரு கால் எனக்கு நடக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். அதான் andal பேசுவான்றது. உங்கள் உங்களுக்கு பேச மாட்டாங்கன்னா அது நான் சொல்கிறது கதையாக இருக்கட்டும், இருந்துட்டு போட்டோம். andal ஒரு கால் ஒரு அசரியாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நீ வந்து இந்த உலகத்தில் இருக்க லாய்க்கில்லை அப்படின்னு சொன்னால் அந்த முடிவை நான் மனம் வந்து ஏற்றுப்பேன். நீ போய் இந்த ஏதாவது ஒரு இடத்த சொல்லி அந்த காசியில் போயிட்டு இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு நீ அந்த கக்கூஸ் கழுவுறவங்க கூட உட்காந்து கக்கூஸ் கழுவணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆர்டர் வருதுன்னா அதை ஏற்றுப்பேன். இது என்னன்னா இவ்வளோ மட்டமாக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அதாவது இது எல்லாமே வந்து இப்போ இந்த கதையில் வந்து அந்த குரு சிஷ்யன்றது தான் இங்கே மேட்ரு. எனக்கு வந்து குருன்றது நான் ஆண்டாளை தான் நான் சொல்லுவேன்.
அதனால் வந்து andal எல்லாமே andal போட்டது. இப்போ போட்டிருக்க சட்டையிலேருந்து டைம் நேரம் பார்க்குற கடிகாரம் முதற்கொண்டு, இப்போ உங்களுக்கு வீடியோ பதிவு பண்ணக்கூடிய அந்த மொபைல் முதற்கொண்டு எல்லாமே andal கொடுத்தது. அப்போ andal வந்து நாளைக்கு வந்து இதை பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நான் வந்து இது இதிலே இருந்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறதுக்கெலாம் என்னால் என்னால் முடியாது. ஏன்னா நான் ஆண்டாளை பரிபூர்ணமாக உணர்ந்திருக்கிறேன். அப்போ நீங்களும் முதல் விஷயம், நீங்களும் whether human god, human guru or வந்து ரியல் கடவுளே நீங்கள் குருவாக நினைக்கிறீங்கன்னா, அந்த சொற்கள் இல்லாத வரக்கூடிய சிக்னல்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு வந்து, அதாவது எப்படி சொல்கிறது, சொற்கள் இல்லாத வார்த்தைகளுக்கு நீங்கள் வந்து மதிப்பு கொடுத்தீங்க, காது கொடுத்தீங்கனாலே மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணிங்கனாலே you will you will have the success. Number two வந்து ஒன்று வந்து நம்ம சொன்னது ஏற்கனவே, குருவை வந்து உணர்ந்தவர்கள் தான் வந்து அந்த அந்த மாதிரி இருக்க முடியும். நம்பர் ரெண்டு, அதை விட முக்கியமானது, குருவோடு இருக்கணும்னா எதை வேணால் இழக்கலாம். ரொம்ப முக்கியமானது, குருவோடு பிரயாணப்படணும் அப்படின்னு சொன்னால் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். சூ அதாவது இப்போ எனக்கு வந்து நான் மா வெக்கம், மானம், சூடு சொரணம்லாம் அதிகம் அப்படிலாம் சொல்ல முடியாது. எதை வேண்டுமானாலும் இழப்பேன். நீங்களும் இந்த நிலைக்கு வரணும். இது ஏதோ வந்து ஒரு வேடிக்கையான கதை, தள்ளி விட்டுட்டு போகிற கதைலாம் கிடையாது. இதில் வந்து சீரியஸான சாராம்சம் ஒளிந்திருக்கின்றது. மிக மிக ஒரு ஒரு நுணுக்கமான விஷயம் ஒளிந்திருக்கின்றது என்பதான் நான் சொல்ல வேண்டிய விஷயம். அப்போ இதை நம்ம வந்து நேரடியான வாழ்க்கையோடு நம்ம தொடர்புபடுத்தி பார்க்கும்போது, நிறைய பேருக்கு நிறைய குருக்கள் லைஃப்பில் வந்து போயிருப்பாங்க. எந்த சூழ்நிலையுமே உங்களுடைய குரு உங்களை வந்து குருவை நீங்கள் சங்கடப்படுத்தாதீங்க, குரு நீங்கள் குருவை சங்கடப்படுத்த மாதிரி நீங்கள் நடந்துக்காதீங்க. ஒன்று, அது எனக்கு எனக்கு வந்து அதில் வந்து முன் அனுபவம் உண்டு. நான் வந்து எனக்கு கெமிஸ்ட்ரி டீச்சர் சம்பத் அப்படின்னு சொல்லி சாந்தோம் ஸ்கூலில், அவ அவருக்கு என்னவோ என்னை பிடிக்கவே பிடிக்காது, என்னை என்னை சுத்தமாக பிடிக்காது அவருக்கு. ஏன் ஏன்னா நான் அவருடைய சப்ஜெக்ட் தான் நம்ம நான் நல்ல மார்க் வாங்கினேன். நான் ப்ளஸ் டூலே நான் அதிகமாக மார்க் வாங்கினேன். நூற்றி அறுபத்தாறு மார்க் இரநூறுக்கு வந்து கெமிஸ்ட்ரியில் தான் வாங்கினேன். அவர் பாடம் சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும். அவர் பிராமின் ட்ரிப்ளிகனை சேர்ந்தவர். ஆனால் எப்போ பார்த்தாலும் வந்து கரிச்சு கொட்டிகிட்டே இருப்பார். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு ஒரு ஆசிரியர். இப்போ வந்து அதுபோல் உங்களுக்கும் உங்கள் குருவுக்கு உங்களை பிடிக்குதோ பிடிக்கலையோ, உங்களுக்கு ஒருத்தரை குருவாக பிடிச்சிருக்கும். அந்த குருவுக்காக நீங்கள் என்ன வேணால் விலை கொடுக்கலாம். நம்பர் ஒன்று.
குருவுக்காக என்ன வேணால் விலை கொடுக்கலாம். நம்பர் ரெண்டு, குருவுக்காக என்ன வேணால் பண்ணலாம். இந்த ரெண்டு சித்தாந்தங்களையும் நீங்கள் புரிஞ்சுங்க. என்ன விலை வேண்டுமானாலும் கொடுக்கலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்றது ரெண்டுமே ரெண்டு வெவ்வேறு தாத்பரியங்களை உள்ளடக்கியது. இப்போ நான் வந்து எனக்கு கெமிஸ்ட்ரி டீச்சர் பிடிக்காததுக்காக அவரை நான் என்னையுமே சங்கடப்படுத்தினதில்லை, அவரை க கஷ்டப்பட அவருக்கு என்னமோ என் மேலே பிடிக்கல. எப்படி வந்து துள்ளாத மனம் துள்ளும் படத்தில் விஜய் அண்ட் சிம்ரன் அந்த கதையில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து ஏதோ ஒரு தவறு நடந்திருக்காங்க, விஜய் இருப்பார், உடனே விஜய் தான் ரவுடின்ற மாதிரி சிம்ரனுக்கு ஒரு மனசில் ஒரு இது உண்டு. ஆக்சுவலாக வந்து விஜய் வந்து ஒரு லவ்வபிள் பர்சன்ற ஒரு விஷயம் அந்த கடைசி பாட்டில் தான் அந்த சிம்ரனுக்கு தெரிய வரும், அந்த பசங்க கதை சொல்லி அந்த பஸ்ஸில் போகும்போது இருக்கு. அப்போது பாயிண்ட் என்னென்னா, அது போல் சந்தர்ப்ப சூழ்நிலை எனக்கும் அந்த குருவுக்கும் அமைஞ்சிருக்கலாம். பட் அது டசன்ட் மேட்டர். நான் எங்கேயும் போய் ப்ரூவ் பண்ணணும்னு ஆசைப்படல. உண்மை என்னன்றது எனக்கு தெரியும், அவருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் I love him so much. அதுபோல் உங்களுடைய குருவுக்கு உங்களை பிடிக்காமல் போனாலும் ரொம்ப பிடித்திருந்தாலும் நீங்கள் வந்து குருவுக்கான ஒரு வாழ்க்கையை வாழணும், குருவுக்காக ஒரு வாழ்க்கை வாழணும் ஒன்று. அது வந்து வாழ்க்கையில் பெரிய ஒரு நகர்வை உங்களுக்கு கொடுக்கும். நிறைய பேருக்கு வேதாத்திரி மகரிஷி ஒரு பெரிய குருவாக இருப்பார். குருனா தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு வந்து சமகாலத்தில் ஒரு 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 எழுபது வருடங்களுக்குள்ளே, சரி என் வயசு ஐம்பத்தி ஐம்பது ப்ளஸ் அப்படின்னும் போது அந்த ஐம்பது வருடங்களுக்குள்ளே நான் பார்க்கும்போது சமகாலங்களில் நம்ம வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த குரு சிற மிக சிறந்த குருன்னா நான் அருள் தந்தை தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தான் சொல்லுவேன். மானசீகமாக அவரோட குரு ஒரு பந்தம் இருக்கலாம். நம்ம ரெண்டு வந்து சிலர் வந்து கடவுளை காமாட்சியை குருவாக வைத்திருக்கலாம், சிலர் வந்து ரமணரை குருவாக வைத்திருக்கலாம், சிலர் வந்து ராகவேந்திரரை, சிலர் வந்து பாம்பன் சுவாமிகளை. இது அவங்கவுங்களுடைய விஷயம் சம்ம சம்மந்தப்பட்டது. ஆனால் நீங்கள் எந்த சூழ்நிலையும் குருவோட பேரை சொல்லி நீங்கள் ஏமாற்றக்கூடாது. இது இது நான் வந்து ஏன் இதை சொல்கிறேன்னா, இது இதை பற்றி நான் ஒரு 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 சின்ன விஷயம் வந்து நான் ஹோம்ஒர்க் பண்ணேன். அப்போது ஒரு சிலருக்கு எதுக்கு பாதிப்பு, ஒரு சிலர் ஏன் சங்கடப்படுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்கும்போது அந்த குரு நிந்தனைன்றது வந்துடுது. குருன்றது வந்து டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கூலில் சொல்லிக் கொடுத்தவங்க மட்டும் இல்லை, உங்களுக்கு வேலை சொல்லிக் கொடுக்கறத வேலை சொல்லிக் கொடுத்துருப்பாங்க ஒரு கம்பெனியில். உங்களுக்கு வந்து ஒரு குருன்றவங்க வந்து ஒரு ஒரு வழி வழிகாட்டியாக கைடாக கூட இருந்திருப்பாங்க ஒரு பிஸ்னஸில். அவங்கள நம்ம சங்கடப்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கான விலையை நம்ம பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. And at the same time வந்து நாம் வந்து நம்முடைய ஒரு ஒரு காலத்தில் வந்து இப்போ நம்ம குரு நமக்கு தொழில் சொல்லி கொடுத்துருக்காரு, அதே தொழிலை நம்ம பெரிய ஆள் ஆகிடுறோம். அவர் வந்து நார்மலாக இருக்கார் அப்படின்னா குருவை அழிக்கணும், குருவோடைய பேரே இல்லாமல் ஆக்கணுன்ற ஒரு எண்ணம் நமக்கு வரக்கூடாது. அந்த எண்ணம்லாம் வரும். ஒரு ஒரு நான் அதெல்லாம் பார்த்துருக்கேன். நான் ஒரு நான்கு எக்ஸாம்பிள் என் லைஃப்பில் உண்டு. I don't want to bore you. நாம் வந்து ஒரு லெவலுக்கு வந்தோடனே இவன் இவெல்லாம் ஒரு ஆளா, நம்ம தான் அப்படின்ற ஒரு திமிரு, ஆணவம், அகம்பாவம்லாம் வரும். அது வரக்கூடாது.
அப்போது நீங்களும் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு இந்த குரு ஸ்தலம் போயிட்டு நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறத விட, வே திருச்செந்தூர்னா வியாழக்கிழமை குரு ஸ்தலம்னு சொல்லி போய் அங்கே போய் விளக்கு போடுறது, தட்சிணாமூர்த்திக்கு போய் விளக்கு போடலாம் விட்டுட்டு அந்த குருன்ற போர்ஷனில் வந்து நமக்கு எதாவது ப்ளஸ் இருக்கா மைனஸ் இருக்கான்னு பார்த்து ப்ளஸ் இருந்தால் அதை வந்து ஆக்டிவேட் இன்னும் அதிகப்படுத்துங்க, மைனஸ் இருந்ததுன்னா அதை ப்ளஸ் ஆக்கிறதுக்கு வழி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அதுக்கப்புறம் பாசிட்டிவிட்டி வந்து எப்போதுமே நிறைந்திருக்கும். இது ஆக்சுவலாக ஒரு பெரிய சப்ஜெக்ட். இது எனக்கு நேரம் இல்லை, அதனால் நான் வந்து சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். இதெல்லாம் வந்து ஒரு ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு புத்தகமாகவோ ஒரு இதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ பண்ணும்போது இதோட இதோட நிறைய விஷயங்களை உங்களுக்கு சேர்த்து நான் சொல்ல முடியும். அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் முருகருக்கும் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கும் நரசிங்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை உங்களை திருநெல்வேலியிலிருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.